இன்றைக்கு நம்முடைய நாகாச்சி கிராமத்தில் வாழ்கின்ற உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு உருவாக்கி தந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நடைபெற நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட இயக்கங்கள் தான் இந்திய அளவில் கூட்டணியில் இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும், இடம்பெற்ற நிலை இருந்தாலும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமைகளை காக்கின்ற உரிமை குழு, மீட்டெடுக்கின்ற குழுவாக என்னையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்து கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக அறிவித்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாகாச்சி கிராமத்திற்கு நான் இங்கு வந்து அருள்மிகு நாகாச்சி உஜ்ஜயினி அம்மனை தரிசிக்கிற வந்த நேரத்தில் இந்த கிராமத்தில் ஒட்டுமொத்தமாக, இந்த கிராமம் சுற்றுப்புறங்களில் இருக்கின்ற கிராம மக்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக உங்களை பார்க்கின்ற நல்ல வாய்ப்பு என் வாழ்நாளில் கிடைத்தமைக்கு நம்முடைய அருள்மிகு உஜ்ஜயினி அம்மனுக்கு நான் வணங்குகின்ற தெய்வமாக இருக்கின்ற, நமக்கெல்லாம் தெய்வமாக இங்கு விளங்கிக் கொண்டிருக்கின்ற உஜ்ஜயினி அம்மன் உறுதியாக உங்களுடைய நல்லாதரவினை பெற்று நான் வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற ராமநாதபுரம் தொகுதியானது மிகவும் பின்தங்கிய தொகுதியாக இருக்கிறது. இங்கு தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னாலே இருக்கிறது. குறிப்பாக குடிநீர் பிரச்சனை. இந்த குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கையாகவும் வலுவான கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த கோரிக்கையினை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவருடைய நேரடியான கவனத்திற்கு எடுத்துச் சென்று ராமநாதபுரம் மாவட்டம் முழுமைக்கும் நம்முடைய நாகாச்சி கிராமத்தில் உள்பட நிரந்தரமான குடிநீர் பிரச்சனை தீர்க்கப்பட்டு அனைவருக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும் என்ற உறுதிமொழியை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கிராமப்புறங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு, கடலோர கிராமங்களில் வசிக்கின்ற மீனவ பெருமக்கள் அவருடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கின்ற வகையில் கச்சத்தீவு இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் அன்றைக்கு இருந்த திமுக அரசால் தாரை வார்க்கப்பட்டது. அன்றிலிருந்து காலகாலம் காலங்காலமாக நாம் பெற்ற உரிமை கச்சத்தீவுக்கு அப்பால் இரண்டு நாட்டிக்கல் கிலோமீட்டருக்கு மீன்பிடி தொழிலை செய்வதற்கும் கச்சத்தீவில் தங்கி ஓய்வெடுப்பதற்கும் வலைகளை காயப்படுவ காயப்படுத்துவதும் காயப்படுவதற்கும் உரிமையாக இருந்த நிலை மாறி கச்சத்தீவை நோக்கி இரண்டு கிலோமீட்டர் இருக்கின்ற நிலையில் நம்முடைய மீனவர்களை தடுத்து நிறுத்தி இலங்கை படை தாக்குவதும் பொருட்சேதம் ஏற்படுத்துவதும் படகுகளை சேதப்படுத்துவதும் மிகுந்த தொடர்கதையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலிருந்து இருக்கிறது. அந்த கச்சத்தீவு நம்முடைய ராமநாதபுர ராஜா சேதுபதியுடைய சொந்த நிலம். ராமநாதபுரம் மாவட்டத்துடைய வருவாய் ஆவணங்களில் இன்றைக்கும் தாமரத்தில் பட்டயமாக அங்கு பதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனையை மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழில் டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்காக தொடர்ந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்னில் மாண்புமிகு அம்மா ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அந்த வழக்கில் தமிழகத்தில் இருந்த வருவாய்த்துறையில் இருந்த ஆவணங்கள், கச்சத்தீவு நமக்கு சொந்தமான சொத்து, ராமநாதபுரம் ராஜா சேதுபதியுடைய சொத்து என்பதை அத்துணை சான்றிதழ்களும் ரெக்கார்டுகளும் எடுத்துக்கொண்டு உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்தாகிவிட்டது. இந்த வழக்கை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் கையில் எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு காரியத்தை கையில் எடுத்தால் அதை வெற்றிகரமாக முடிக்காமல் விடமாட்டார் என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற நிலை. ஆக இந்த பிரச்சனையை மாண்புமிகு பாரத பிரதமர்கள் நேரடியாக கவனத்திற்கு எடுத்துச் சென்று கத்தச்சு கச்சத்தை உறுதியாக மீட்டெடுத்து நம்முடைய மீனவர் பெருமக்களுடைய கையிலே தரப்படும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு மாவட்டமோ அல்லது ஒரு மாநிலமோ அல்லது ஒரு நாடோ தொழிலகத்தில் பொருளாதாரத்தில் மிகுதியாக உயர வேண்டும் என்று சொன்னால், தனிநபர் வருமானம் உயர வேண்டும் என்று சொன்னால் அங்கு தொழில் வளம் பெருக வேண்டும். கிராமங்களில் இருந்து சிறுதொழிலும் பெரிய பெரிய நகரங்களில் பெரிய தொழில்களும் உருவாக்கப்பட வேண்டும். அதன் மூலமாக இளைஞர்களுக்கு, நம்முடைய இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு, பட்டதாரிக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர அதில் உற்பத்தி செய்கின்ற பொருள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற நிலை வருகின்ற பொழுது நாட்டுடைய பொருளாதாரம் உயரும். அந்த நிலை உயரும் பொழுது நம்முடைய தனிநபர் வருமானமும் உயரும். இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வெளிநாடுகளுக்கோ அல்லது வெளிமாநிலங்களுக்கோ வேலை தேடி செல்வதை தவிர்த்து இங்கு இருக்கின்ற மண்ணின் மைந்தர்களுக்கு இங்கேயே வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்றவரை தொழிற்சாலைகள் நிறைவாக இந்த பகுதிகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதில் மாண்புமிகு பாரத பிரதமர் நேரடியான கவனத்திற்கு எடுத்துச் சென்று தொழில் வளம் மிகுந்த மாவட்டமாக ராமநாதபுரம் மாவட்டம் உருவாக்கப்படும் என்ற உறுதிமொழியும் நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு பல்வேறு தேவைகள், மக்களுடைய தேவைகள், அடிப்படை பிரச்சனையை தீர்ப்பதற்கும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் அரசுடைய திட்டங்களை இந்த பகுதிகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதிலும் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நாட்டில் நிறைய பன்னீர்செல்வங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. எல்லாம் சரிதான். எப்படி சதி செய்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நான் அம்மா அவர்கள் போட்ட வளையத்துக்குள்ளே உட்கார்ந்து நான் கழகத்திற்கும் ஆட்சிக்கும் உறுதுணையாக இருந்தேன் என்பதை நாட்டு மக்கள் நன்றாகவே அறிவார்கள். நாட்டு மக்கள் நன்றாகவே அறிவார்கள். இன்றைக்கு என்னை தாங்கி நான் இருக்கிறேன் என்று என்னை தாங்கி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளராக நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் இங்கே என்னை நிலைநிறுத்தியிருக்கிறார். ஆறு பன்னீர்செல்வத்தை இங்கிருந்து தேடி கண்டுபிடிச்சு எங்கெங்க இருந்தா இந்த தொகுதியில இந்த தொகுதியில ஒரு ஆள் கூட இல்லை, எங்க இருந்தா தொகுதியில கொண்டு வந்து கொண்டு வச்சு நான் வந்து வேட்புமனுல வந்து முதல்ல வந்து வாலி சின்னம், நம்ம தாய்மார்கள் எல்லாரும் பயன்படுத்துற சின்னம்னு அதை போட்டேன். ரெண்டாவது பலாப்பழம். மேற்கு தொடர்ச்சி மலையை நாங்கள் சார்ந்திருக்கின்ற பகுதியில் பலாப்பழமும் மாம்பழமும் வாழையும் முக்கணிகளும் விளைகின்ற நிலமாக அங்கு இருக்கிறது. அதனால பலாப்பழத்தை தந்தாரு, போட்டேன். அதுக்கடுத்து திராட்சை கொத்து, அது எங்க பக்கம் விளையும். இதை எப்படியே களவணித்தனமா கண்டுபிடிச்சு அவங்க இந்த ஆறு பேரும் இதை அப்படியே வரிசையா ஒண்ணு ரெண்டு மூணு போட்டாங்க. சரிதானே இது? சரியா இல்லையா? நூத்தி தொண்ணூத்தி எட்டு சின்ன இருக்குங்க. நான் கேட்ட மூணு சின்ன ஏப்பா நீங்க போடணும், உங்களுக்கு பிடிச்சிருந்த பண்ணலாம்ல. அதாவது மக்களை குழப்ப வேண்டும் என்று. மக்களை குழப்பினால் சரி.
சின்னம் ஒதுக்குவதில் உரிய அரசு அதிகாரிகள் கூடி உட்கார்ந்தார்கள். சின்னம் கேட்பதெல்லாம் ஒன்று ஒன்றா எதிர்த்தார்கள். இந்த வாலி சின்னம் ஆறு பேரும் கேட்டாங்க. ஆறு பேரையும் குலுக்கி போட்டாச்சு. வாலி சின்னம் ஒருத்தர் கிடைச்சு. அடுத்தது பலாப்பழ சின்னம் பூரா ஆறு பேரையும் குலுக்கி போட்டாங்க. பலாப்பழ சின்னம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இது வந்து நம்ம இறைவன் நம்மளுக்காக தந்த கனி. கனி அம்மன் உஜ்ஜயினி அம்மன் இருக்கார்களே, அவர்கள் அருள் பார்த்து இந்த கனியை இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிறாங்க. இந்த பலாப்பழத்தை கொடுத்த அடுத்த செகண்ட தமிழ்நாடு பூரா போயிடுச்சு. பலாப்பழ சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நான் திருவாடனையை நோக்கி போயிட்டு இருக்கிறேன். திருவாடனையில ரெண்டு கிலோமீட்டருக்கு இந்த தகவல் எனக்கு கிடைச்சது. எப்படிதான் தாய்மார்கள் ஒரு இருநூறு முந்நூறு நானூறு பேர் ஐநூறு பேருக்கு குழுமி நான் கார்ல போய் அங்க நிப்பாட்டுறேன். உடனே கோரஸா நம்ம கிராமத்துல பாட்டு பாடுவோம்ல, அது மாதிரி நம்ம சின்ன பலாப்பழ சின்னம், நம்ம சின்ன பலாப்பழ சின்னம் வந்து கோரஸாக பாருங்க பாப்பா. நம்ம சின்னம், நம்ம சின்னம், நம்ம சின்னம், நம்ம சின்னம், வெற்றியின் சின்னம், பாரத பிரதமர் மோடியின் சின்னம், தாய்மாரின் சின்னம், அன்பு தம்பிகளின் சின்னம், சகோதரி சின்னம். அந்த சின்னத்தை கோரசா பாடி எங்களுக்கு புதிய எழுச்சியை அடுத்த செகண்ட உருவாக்கினார். தம்பி அண்ணனா. ஆக இந்த சின்னம் கிடைத்த வரலாறு இறைவன் தந்த வரம். அந்த வரத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தான். ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களின் ஒருவனாக எங்களுடைய மூதாதையர்கள் பழைய ஓல்டு பழைய ராமநாதபுரம் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் நாங்கள் பூர்வீக குடிகள். காலப்போக்கில் அவர்கள் அங்கு இடமிருந்து தேனி மாவட்டத்திற்கு சென்றார்கள். ஆக இங்கே கடலில் இருந்து எங்களுடைய மூதாதையர்கள் மலைக்கு சென்று இன்றைக்கு மலையில் இருந்த நான் இன்றைக்கு உங்களுடன் கடலூர் கடலுக்கு வந்து சேர்ந்திருக்கிறேன். ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, ராமநாதபுரம் தொகுதியில் வாழ்கின்ற வாக்காளர் பொதுமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை இறைவன் தந்த வரமாக இருக்கின்ற பலாப்பழ சின்னத்தில் முத்திரையிட்டு ஒரு மகத்தான வெற்றியை, மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை, மாபெரும் வெற்றியை பெற்றுத்தாருங்கள், பெற்றுத்தாருங்கள் என்று உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.